Welcome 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 my dear குட்டி பசங்க சேனல் லைவ். யார் அது? ஃபஸ்ட்டு கமெண்ட் பார்ப்போம் வாங்க. முனுசாமி அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Jaya Jaya like done, thank you. வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? How are you? I am fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? யாருன்னு தெரில. என்னோட லைவ் பார்த்து கொண்டு இருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா முனுசாமி அண்ணா? ஞாபகம் இருக்கா? கை வேற வலிக்குதுயா. எதுக்கு thank you very much? ஏன் என்னாச்சு? The flower has a lot. ஏன் என்னாச்சு? எந்த ஊர் நீங்கள் ஜெயா? பீகாக்கா? என்ன சொல்கிறீங்க முனுசாமி அண்ணா? தெளிவாக பேசுங்கண்ணா, நீங்கள் சொல்கிறதே எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஜெயா, நீங்கள் எந்த ஊர்? What food? சாப்பாடு சாம்பார் ரசம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? லைவ் பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாங்கள் என்னுடன் பேசுவோம். அப்படியா? Super Jaya, thank you thank you. எந்த ஊர் நீங்கள்? என்ன லீவா? புரியலையே. என்ன முனுசாமி அண்ணா லீவா? கை வலிக்குது முனுசாமி அண்ணா, அதை வச்சு வச்சு நம்மளால பேச முடியாது. ஆ ஆமாம். பிலாங் டு ஓல்டு சப்ஸ்கிரைபர்ப்பா. அதான் என்னோட சப்ஸ்கிரைபர்னு தெரியுது, ஆனால் எந்த ஊருன்னு கேட்டேன்.
So Pudukkottai. Okay okay. சிவம்னா உங்கள் பேர் சிவமா? புதுக்கோட்டை. நோட்டிஃபிகேஷன். ஆஹா, போகிறதில்ல முன் சொன்னேன் நான். போகிறதில்லை போகிறதில்லை போகிறதில்ல. பஞ்சாயத்து ஆஃபீஸ்லாம் போகிறதில்ல. வீட்டில் ஒர்க் பார்த்துட்டு வீட்டோட இருக்கேன். இது கேபிள் ஒர்க்குக்கு போகிறேன், லைனுக்கு. டெய்லி லைவுக்கு போகிறேன். லைவ் போடுப்பா. ஆஹா, லைவ் போடுற சுச்சுவேஷன் இல்லை. இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கங்காட்டி லைவ் போடுறேன். டெய்லி லைவெல்லாம் போட முடியாது, எதிர்பார்த்துறாதீங்க. லைவ் பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண கொடுக்கணும், போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கை தான் வலிக்குதானா, குடிச்சிட்டே பேச முடியல. ஐயோ. ஏ செல்வா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஹாய். ஃபேமிலியில் எப்படி இருக்காங்க? லைக் போடுங்க. செல்வா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? ஃபேமிலியில் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? லைக் போடுங்க. வீடியோ லைவ் எதுவும் இப்போல்லாம் போடுறதே இல்லை சாமஸ் சார். இதுலேருந்தே நான் வெளியே வந்துட்டேன். லைக் போடுங்க செல்வா சிஸ்டர். நான் சும்மா இன்னைக்கு சரி போர் அடிக்குதேன்னு போட்டேன் லைவ். கொஞ்ச நேரம் அப்புறமாட்டி வேலை இருக்குது. ஐயோ. ஓகே ஓகே. மானிசேஷன் கேன்சல் ஆகிட்டாக்கா? ஆமாம், கேன்சல் ஆயிடுச்சு, கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் not interest. சரி எதுக்கு இதை போயிட்டு பேசிகிட்டு இருக்கணும்னு. ப்ளீஸ் கேன்சல் தி ஆர்டரா? புரியலையே.
Correct correct. Time waste, unnecessary problem. ஆமாம் சிஸ்டர், பைத்தியமாட்ட இதில் பேசி ஐயோ ஐயோ. எப்படி அதை கரெக்டாக புரிஞ்சு வச்சுருக்கீங்க அப்படிதானே? லைவ் பார்த்து கொண்டு இருக்கும் அனைவரும் வந்து லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? பழைய சப்ஸ்கிரைபர் சைலண்ட் வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. சரி சரி, முனுசாமியை நான் நம்பிட்டேன் நம்பிட்டேன். நீங்கள் வேறு லைவுக்கு எதுக்கும் போகிறதில்ல அப்படி தானே? ஸ்கூல் ஃபுட்பால் புரியலையே. போயிட்டாங்க போயிட்டாங்க. இந்த லைவ்ல நிறைய பேர் பேசுவாங்கல்ல முன்னாடி. ஸ்ரீலங்கா கேர்ள் நேம் எல்லாம் மறந்துட்டேன். ஸ்ரீலங்கா அவங்கெல்லாம் இப்போ இல்லை சிவா சிஸ்டர். எல்லாம் கஷ்டப்படுத்தி மனசை நான் கஷ்டப்படுத்தி காயப்படுத்திட்டு போயிட்டாங்க. இந்த லைவ்ல வந்து பேசுகிறவங்க அத்தனை பேரும் போலியானவங்க தான். யாரும் உண்மையாலாம் பழகலை. சும்மா நான் தான் பைத்தியமாட்ட வேஸ்ட் பண்ணிட்டேன். நீங்கள் அதெல்லாம் சைலண்ட் வாட்ச் தான் பண்ணி பார்த்துட்டு இருந்தீங்களா? யார் எந்த உறவும் உண்மை கிடையாது. நம்ம சும்மா பைத்தியமாட்ட இதுக்கு இதை போட்டுட்டு லைவை டைம் ஒதுக்கி பேசிகிட்டு இருந்தோம். நோ ஒன் is வாட்சிங். எப்போ நான் உட்காந்து அழுதுட்டு இருந்தப்போ வாட்ச் பண்ணீங்களோ? சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க லைக் போடுங்க. Thank you very much. Like போட்டதுக்கு ரொம்ப நன்றி, மிக்க மகிழ்ச்சி. இனிய மதிய வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு நல்லபடியாக அமையட்டும். Welcome to my dr குட்டி pasaga channel live. Silent watch பண்ணுறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண கொடுங்க, போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடித்திருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
அழுதிங்களா? அதெல்லாம் தெரியாது. If you alone there is no problem தான். அழுதிங்களா? அதெல்லாம் தெரியாது. நீங்கள் வேற கதை கதையாக இருக்குது பைத்தியமாட்ட. இதில் வர உறவுகள்லாம் உண்மை நினச்சி பழகி பேசி பைத்தியம் பிடித்து தெளிந்து இப்போ தான் ஓரளவுக்கு இருக்கேன். நானும் அழுதாச்சு அழுதாச்சு நிறையா. அதான் எனக்கும் லைவ் போக மாட்டேன். அதான் எந்த லைவுக்கும் போக மாட்டேன். ஓ, ரெண்டு பேரும் ஒரே சுச்சுவேஷன் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கோம். ஒன்றே ஒன்று, நான் வந்து லைவ் போட்டு பேசியிருக்கேன். நீங்கள் எல்லா லைவ்லையும் போய் இருக்கிறவங்க கூட கமெண்ட் பண்ணி ஃபீல் பண்ணியிருக்கீங்க. இவ்வளோதான் வித்தியாசம், மித்தபடி ஒன்றும் இல்லை. நான் லைவ் போட்டு நான் என் லைவில் இருக்கிறவங்களுக்கு உண்மையாக பாசமாக நம்பி ஏமாந்து போனேன். I upload a video to I'm sorry, not sure if you can comment on the channel. கண்டிப்பாக கண்டிப்பாக. I am not a good person, I am a good person. கண்டிப்பாக வந்து பண்ணுறேன். அதுதான் நானும் சொல்கிறேன். நான் லைவ் போட்டு நான் லைவுக்கு வரவங்ககிட்டலாம் ஓவராக உண்மையாலுமே கேரிங் பண்ணதெல்லாம் வேஸ்ட்டு. அவங்க டைம் பாஸுக்கு வந்து பேசி அவங்கவுங்க பிடிச்ச நபர்கிட்ட பேசுறதுக்காக என் லைவுக்கு வந்திருக்காங்கங்கிறது இப்போ தான் எல்லாமே புரிஞ்சுது. அதெல்லாம் என்ன பண்ணுறது, அந்த டைமில் உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அதை பார்த்தா சிரிப்பு வருது. அப்புறம் தான் எல்லாமே புரிஞ்சிச்சு. சரி, இதெல்லாம் ஒரு போலி கேமு, இதில் போயிட்டு நம்ம லைவ் போட்டு இதில் வர உறவுகள்லாம் உண்மையை நினச்சி பேசிகிட்டு இருந்து நம்ம ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுது. No personal contact. S, தெரியாதா? எல்லாம் பிடிச்சி பேசத்தான் லைவ் வராங்க. No personal contact. S, தெரியாதா? எல்லாம் பிடிச்ச ஆளுங்கிட்ட பேசலாம். அதுதான் பாரேன், நான் லைவ் போட்டிருந்து சரி எனக்காக வராங்க, என்கிட்ட நான் பேசுறது கேட்டு எனக்காக வந்து டைம் கொடுத்து கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சி நான் இருந்தேன். ஆனால் அது அப்படி கிடையாது. அவங்களுக்கு பிடிச்ச பர்சன் லைவில் வருவாங்க, அவங்க அவங்க பேசுவாங்கங்கிறதுக்காக தான் நம்ம லைவுக்கு வராங்கங்கிறது எனக்கு வந்துட்டு சில காலகட்டத்தில் தான் புரிந்தது. Admin is giving me money. Oh, I am அப்படியெல்லாம் கிடையாது. உங்ககிட்ட பேச வரவங்க அப்புறம் நாள் ஆக ஆக அவங்க பிடிச்ச ஆளுங்க. ஐயோ ஐயோ, அதுதான் உண்மை. ஆனால் நான் இப்போ வரைக்கும் நினச்சிருக்கேன், எனக்காக தான் லைவுக்கு வந்தாங்க, நான் பேசுறது கேட்டு தான் எனக்காக வந்து டைம் ஒதுக்கி லைவில் பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது அப்படி கிடையாது. என் லைவுக்கு வரவங்க கூட பேசுறதுக்காக தான் என் லைவுக்கு வந்திருக்காங்கிறதெல்லாம் இப்போ தான் மரமண்டைக்கு ஏறுது. I am coming you ஒன்லிப்பா. நம்பிட்டேன் நம்பிட்டேன் முனுசாமி அண்ணா. My dear Ranjitha cheese வணக்கம். வாங்க வணக்கம். சசியா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போடுங்க. Don't max admin and that is wrong. Do not max admin and that's wrong. Selva I am not I am only Ranjith. நம்பிட்டேன் நம்பிட்டேன் முனுசாமி அண்ணா. Okay well well. Live பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக்கை போடுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் கொடுக்கணும். போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடித்திருந்தா கமெண்ட் பண்ணுங்க. பிடிக்கலினாலும் பரவாயில்ல, லைக்கை பண்ணுங்க. எங்கே நான் எங்கே லைவ் நான் சேனலே ஒர்க் பண்ணுறது இல்லை சசி ப்ரோ. ரொம்ப நாள் ஆச்சு வெளியே வந்து. இன்றைக்கி தான் லைவ் போட்டிருக்கேன். இதெல்லாம் சேனல், அந்த சேனல் அப்படியே ஓப்பன் பண்ணதோடு அப்படியே போயிட்டுருக்கு. சும்மா பெரிய சேனல் மாதிரி வீடியோ போட்டாமல் வேறு கமெண்ட்டுக்குள்ளே லைக் போடாமல் போகணும். ஓ சும்மா பெரிய சேனல் என்ன பண்ணிருக்காங்க, வீடியோ போட்டோமா வர கமெண்ட்டுக்கு லைக்கை போட்டோமான்னு போகணும். ஆமாம், அது விட்டுப்புட்டு வரவங்களெல்லாம் உண்மையாக ஃபீலாக பழகிட்டு இருந்தால் இதுதான் நிஜம். விடுங்க பார்த்துக்கலாம். சரி, நீங்கள் என்னோடய சேனலில் லாஸ்ட்டாக போட்டிருக்கிற வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பேசுகிறேன். ஓகேவா? லாஸ்ட்டாக போட்ட வீடியோ இருக்கும்ல, ஷார்ட்ஸ் வீடியோ, அதில் ஒரு கமெண்ட் போடுங்க, நான் கமெண்ட் பண்ணுறேன்.
அதுதான் நாம பாசம் பாயாசம் வெங்காயம்னு அழுதுகிட்டு இருந்தோம். நான் வெளியே வந்துட்டேன் இதிலிருந்து. இந்த பக்கம் வராத வரைக்கும் எல்லாம் நல்லா இருந்துச்சு. Same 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 Selva sir. எந்திரிச்சோமா, நம்ம ஒர்க் பண்ணோமா, பசங்களை கவனிச்சோமா, சாப்பிட்டோமா, ஹாப்பியாக இருந்தோமா, சும்மா இருக்கிற நேரம் ஏதாவது ஒரு லவ் சாங் போட்டு பார்த்துட்டு அப்படியே நம்ம லைஃப்பை ஓட்டுனோமா, வெளியே போனோமா, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட பேசினோமா, நம்ம ஃப்ரெண்டு நம்ம கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட டைம் ஒதுக்குனோமா, நம்ம அப்பா அம்மாட்ட பேசினோமா, நம்ம அக்காட்ட பேசினோமான்ட்டு அப்படி ஓடிட்டு இருந்த என்ன முழுக்க முழுக்க இதில் உழுக்காட்டி அப்பா பக்கத்து வீட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல், பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது, ஊருக்குள்ளே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இந்த ஃபோனுக்குள்ளேயே உளுந்து, அதுக்கப்புறம் எப்போயாவது ஒரு நாள் வெளியே போனால் எங்கடி இருக்க, என்னடி ஆனால் ஊருக்கு எங்கே போயிட்டியா, உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுன்னு பக்கத்தில் இருக்கிறவங்கள கேட்க போய் அப்போ நம்ம நிலமை ரொம்ப மோசமாகி கடைசியில் பார்த்தா அறிவுமே இல்லாதவங்ககிட்ட லைவில் உட்காந்து பேசிகிட்டு இருந்த நேரத்தை ஒதுக்குனதுக்கு நம்மளுக்கு பிடிச்ச பர்சன், நம்மளுக்காக நம்ம பேசணும்னு நினைக்கிற பர்சன்கிட்ட நம்ம போய் பேசியிருந்தா கூட ஒரு 2 ரூபா 3 ரூபாக்கு நமக்கு யூஸ் ஆகிருக்கும். ஒன்றும் இல்லாமல் லைவை போட்டு உட்காந்து மணிக்கணக்கில் மணிக்கணக்கில் பேசி பேசி அட அட நோ யூஸ். லைவ் பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஹலோ செல்வா சிஸ்டர்னு சொல்லி சசி சொல்கிறாங்க. இவங்க what happen to the Insta இது போயிடுச்சு, என்னன்னே தெரில, எடுத்துட்டாங்க தெரில. Hello sister, hello sister, hi like வாங்க Ashok. I am sorry, I am sorry, I been வாட்சிங் this video for 10 days no. புரியலையே. ஹாய் சசிகா அக்கா, good morning, good morning, good morning. Sir sir, I am Sasi music line. அதான் சசி சிஸ்டர் கிடையாது, சசி அண்ணா ப்ரோ. நானே மறந்துட்டேன், என்னடா இது சசி சிஸ்டர்னு சொல்கிறாங்க, எனக்கு புரியல. சசி ப்ரோ தானே நீங்கள்? சரி, நல்ல வேலை, சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்டோம். ஐயோ ஐயோ, நல்ல வேலை சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்டோம். அதுதான் பாருங்க செல்வ சார், புரிஞ்சங்காட்டி பரவாயில்ல, இது வந்து வெளியே வந்துட்டோம். சசி ப்ரோ, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் சேனல் பெரிய லெவலாக இருக்கா? லைவ் போடுறீங்களா? உங்கள் பழைய ரிலேஷன்ஷிப்லாம் எப்படி இருக்குது? சசி ப்ரோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தோட்டத்தில் ஏதாவது போட்டிருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? லைவ் பார்த்துருக்கவங்க நேரம் சைலண்ட் வாட்ச் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Reason to be like to be happy.
நீங்கள் எதில் போய் மாட்டினீங்க சார்? சிஸ்டர் நீங்கள் எப்போவுமே அப்படியே ஜாலியாக எல்லாத்துட்டையும் லைவ் கமெண்ட் பண்ணுவீங்க, போவீங்க. ஃபேமிலி இருக்குது, அதனால் என்னால் லைவ் போட முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த ஃபுட் ஐட்டத்தெல்லாம் தானே சாப்பாடு போட்டிருந்தீங்க, ஃபுட் ஐட்டம் அந்த மாதிரி தானே வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தீங்க. தெண்டர் சிஸ் லைவில் நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க தானே? தெண்டல் சிஸ்ஸு தெண்டல் சிஸ் பயங்கரமாக ஆயிட்டாங்க. அப்படியா? அப்படியே அப்படியே லைவ் போய் தான் problem. Oh, I am a person. ஏன் இப்படி சொல்கிறீங்க? எல்லாரும் அப்படிதான். இது டெண்டர் சிஸ் லைவ்ல தானே? டெண்டர் சிஸ் லைவ்ல நீங்கள் பேசுவீங்க தானே? ஹெல்த் இஷ்யூஸ் ஆயிடுச்சு, கண்ணு வலி. ஐயோ, ஃபோனை பார்த்து பார்த்தா super. My two channels have been, அடேங்கப்பா, one channel has been with silver Bara three salary. Ah okay okay, பொழைச்சிட்டீங்க போங்க. நல்லா இருங்க, நல்லா இருங்க. நாம தான் கூறுகட்டு குக்கர் ஆகிட்டோம். நீங்கள்லாம் என்னை சொல்லியிருக்கீங்க, எஃப்எம் மாதிரி பேசுகிறீங்க, உங்களுக்கு திறமை இருக்குது, நல்லா பண்ணுங்கன்ட்டு. கடைசியில் பார்த்தா ஊற்றிக்கிச்சு. நீங்கள் பாருங்கள், 40,000 மாதம். எப்படிப்பட்ட எப்படியா? Super super. Please help me. எதுக்கு? என்ன ஹெல்ப் பண்ணணும் Selva sir? Old friendship are nothing sister. அப்புறம் புது ஃப்ரெண்ட்ஷிப்போ? மேரேஜ் ஆச்சா என்ன? எங்களை எல்லாம் கூப்பிடல கல்யாண சோறு சாப்பிட்றதுக்கு. நேம் ஃபோக்கஸாக போகணும். நம்ம நேம் லைவ், நம்ம லைவில் கெட்டோம், லைவால் கெட்டோம். ம்.
ம். சசி ப்ரோ என்னாச்சு? மேரேஜ் ஏதாவது ஆச்சா? என்ன பண்ணுறீங்க? புள்ள குட்டி ஏதாவது பெத்தீங்களா? இல்லை அதே நிலமையில தான் இருக்கீங்களா? ம். முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட. ஓகே சீஸ், பார்ப்போம். நீங்கள் முன்னாடி மாதிரி கட் பண்ணி ஷார்ட்ஸ் மட்டும் ஆச்சும் போடுங்க. ஆட் பண்ணி, சாரி, முன்னாடி மாதிரி ஆட் பண்ணி ஷார்ட்ஸ் வீடியோஸ் மட்டும் போடுங்க. பார்ப்போம் பார்ப்போம். லைவ் போடாமல். Nothing at all. அப்போ 40,000 சம்பாரிச்சு என்ன யூஸு? ஐயோ ஐயோ. அம்மா. உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா, உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா, உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா, ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா, ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதாம். I am not a Tamil person. I am English person. I am a Tamil. வேலைக்கு போயிட்டாங்க முனுசாமி அண்ணா. நாங்கள் மல்லிகா நினைக்கிறத விட நீங்கள் அதிகமாக மல்லிகாங்க நினைப்பீங்க போல. பாடும் பாடல் எல்லாம் உன் அருளன்றோ, சேரும் செல்வம் எல்லாம் உன் தயவன்றோ, பாடும் பாடலெல்லாம் உன் அருளன்றோ, சேரும் செல்வமெல்லாம் உன் அருளன்றோ, எந்த நேரமும் உன் நினைவன்றோ. This channel silver button sister. Okay okay, super super. I have a monthly salary. எவ்வளோ?
சுவாமி சண்முகா சரணம் சஸ்திகா, நீ இருக்கின்றாய் அது போதும் சௌசிகா. சாமி சண்முகா கௌசிகா, நீ இருக்கின்றாய் அது போதும் கௌசிகா. சில நேரம் உன்னை நினைக்கும் போது கண் கலங்குதப்பா. ஏய் அஜய் வாடா, எப்படி இருக்கடா? நல்லா இருக்கியாடா? சாப்பிட்டேடா? என்னடா ஸ்பெஷலு? வேலைக்கு போயிட்டியா? என்ன பண்ணிட்டு இருக்க? பாய்ஸ் பாப்போம், கமெண்ட் போடுறீங்க. ஓகே ஓகே, கமெண்ட் பண்ணுங்க. அஜய் எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டியா? என்ன ஸ்பெஷலு? அஜய் ஒர்க்குக்கு போயிட்டியா? என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டியா? என்ன ஸ்பெஷலு? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? குட்டியெல்லாம் நல்லா இருக்கா? தம்பிலாம் நல்லா, அண்ணாலாம் நல்லா இருக்காங்களா? எல்லாம் work. Bye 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 bye. ஹாப்பியாக இரு, என்ஜாய் பண்ணு. எனக்கு வேலை இருக்கு, நானும் லைவ் கட் பண்ணுறேன். எல்லாம் நல்லா இருக்கோம், எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ நல்லா இருக்கியா? எல்லோரும் நல்லா இருக்கோம். நீ நல்லா இருக்கியா? என்ன பண்றாய்? Okay okay, bye bye Sasi Anna, take care take care. Happy happy. கண்ணுக்குள் நீதான், கண்ணில் நீதான், கண்மூடி பார்த்தா கால் வலிக்குது அம்மா. I am a little busy with work, so I cannot come for you. So okay okay, bye bye Ajay, bye. ஒர்க்கை பாருடா, அதுதான்டா நமக்கு சோறு போடும், சோறு சோறு போடும். Bye bye, take care take care, bye. ம்.
சொல்லுங்க முனுசாமி அண்ணா. சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணலைன்னா கமெண்ட் பண்ணுங்க. சரி, இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. Thank you very much. Bye bye bye.